வணக்கம் நண்பர்களே. பெருமாளின் புகழை உணர்த்தும் வைகுண்ட ஏகாதசியின் பலன்கள். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி எப்போது துவங்குகிறது, எப்போது விரதம் இருக்க வேண்டும், எப்போது கண்விழிக்க வேண்டும், எப்போது விரதம் நிறைவு செய்ய வேண்டும், அதோடு சொர்க்க வாசல் திறக்கப்படும் நாள் நேரம், இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோவுக்குள்ள போகலாம். வைகுண்ட ஏகாதசி வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள்தான் வைகுண்ட ஏகாதசி தினம். மாதந்தோறும் 2 ஏகாதசி வீதம் வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை எல்லோரும் வழக்கமாக வைத்துள்ளார்கள். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள். ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசியாகும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும் போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும். வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையும் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கிறாரேயோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார். இந்த 2025ஆம் ஆண்டில் ஜனவரி, டிசம்பர் என 2 வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஜனவரி 09 தேதி பகல் 12:04 மணிக்கு துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரை மட்டும்தான் ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கிவிடுகிறது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும், எந்த நாளில் விரதத்தை துவக்கி எப்போது பாரணை செய்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி துவங்கும் நாள். ஒரு நாளின் சூரிய உதய நேரமான காலை 05:50 முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதேயோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன. அந்த வகையில் ஜனவரி 09 தேதி பகல் 12 மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது.
ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக் கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். எந்த நாளில் விரதம் இருந்து கண்விழிக்க வேண்டும்? சொர்க்க வாசல் திறப்பது ஜனவரி 09 தேதி பகல் 12 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி 09 தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்க வாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம். ஜனவரி 09 தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி 09 தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி 10ஆம் தேதி காலை 4:45 சொர்க்க வாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்போது நிறைவு செய்வது? ஜனவரி 10ஆம் தேதி பகலில் 2 மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளை கொதண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும். அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக் கொதண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தூங்கிக் கொதழலாம். ஆனால் ஜனவரி 10ஆம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. இதுபோல வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையும் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கிறாரேயோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார்.
வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.